ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது திமுக Congress கூட்டணியை நாங்களாம் கலைச்சி விட மாட்டோங்க, அதுக்கான தேவை கிடையாது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக கலைஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் வந்து ஒரு பதில் ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. தேர்தல் கூட்டணி சம்மந்தமாக வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சமீபத்தில் ஒரு பள்ளி நிகழ்ச்சியில் அவர் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்போ அந்த கேள்வி எழுப்பினப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம், நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் வந்து கிடையாது. ஜெயிக்க போகிற கட்சி வந்து நாங்கள் தான், எங்கள் கூட யார் வந்தாலும் அந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரம் வந்திருக்கும். Congress கூட்டணிக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக நாங்கள் வந்து ஏற்றுக்கோம். Congress Congress உக்கு வந்து அதிமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து கதவை திறந்து வச்சுருக்கோம், நாங்கள் போயிட்டு யாரையும் கூப்பிட மாட்டோம். அதே நேரம் பாஜகவுக்கு இது பொருந்தாது, பாஜகவுக்கான கதவு வந்து மூடிருச்சு, பாஜக கூட இனிமேல் கூட்டணியே கிடையாது. பாஜகவை தவிர்த்துட்டு மற்ற கட்சிகளுக்கு நாங்கள் வந்து கதவை திறந்து விட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து தேர்தல் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, நாங்களும் வந்து தொடங்கிட்டோம். கூடிய விரைவில் அது தேவைப்படுற சமயத்தில் நாங்கள் வந்து வெளிப்படையாக வந்து அறிவிப்போம். திமுக Congress கூட்டணியை வந்து நாங்கள் கலைக்கணுங்கிற அவசியம்லாம் வந்து கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய திமுகவை எல்லா கூட்டணி கட்சிகளுமே வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. தானாகவே வந்து நெல்லிக்காய் போல் பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து கலைஞ்சு போயிடும். ஸோ அதனால் நாங்கள் வந்து கலைச்சி விட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் வந்து சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயக்குமார் தான் வந்து முக்கியமான முடிவுகள். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சப்பெல்லாம் கூட ஜெயக்குமார் தான் வந்து அதை வந்து வெளிப்படையாக வந்து அறிவித்தார். அப்போ வந்து ஜெயக்குமார் ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னா அதிமுக தலைமை கிட்ட அவர் நெருங்கிய தொடர்பில் இருக்கவர். அப்போ அதிமுக தலைமை ஒத்துக்கிட்டாதான் அவர் சில விஷயங்களை பேசுவார். அப்போ வந்து Congress கூட்டணிக்கு நாங்கள் கதவு திறந்து விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதனால வந்து இந்த சீட்டு பிரச்சனையில் வந்து திமுக கூட வந்து சிக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா Congress ஐ நாங்கள் வந்து ஏற்றுக்க தயார் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே வந்து ஜெயக்குமார் வந்து அறிவிச்சிருக்காரு. நன்றி.